ரோசாப்பு மாலையிலே
இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா பாடுது, எங்க நெஞ்சமெல்லாம் வாழ்த்துதே. இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா பாடுது, எங்க நெஞ்சமெல்லாம் வாழ்த்துதே. இன்பம் பொங்கும் எங்கள் வீட்டில் இன்னொரு கொழுத்து சத்தம் கேட்குது. ரோசாப்பு மாலையிலே ஒரு முல்லைப்பூ சேர்கிறது, இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா பாடுது, எங்க நெஞ்சமெல்லாம் வாழ்த்துதே.
அப்பா, ஒரே மகள், ஒப்பற்ற மகள், அன்பு மகள், ஆசை மகள், தமிழரசி வணங்குகிறேன். என்னை மனதார வாழ்த்துமா?
கம்மநாட்டி, ஏன்டா பேடி உட்கார்ற? உள்ள உட்கார்ற, முன்னாடி சொல்றேன். வெளி உட்கார்ந்த நீ கெட்டு போயிடுவ, குடும்பம் கெட்டு போயிடும். வாய போடுறான்.
அப்பா, என்னை எதற்காக படிச்சீங்க?
மனுஷன் செய்திமா வணங்க தமிழ்ச்செல்வன் அயல்ல சென்றான், படித்தான், பட்டு பட்டு அங்கிருந்து தாயகம் திரும்புகிறான்.
என்னப்பா செய்தி? ஆமா, அப்படியா? அப்பா, அயல்நாடு சென்று என்னுடைய அண்ணன் இப்பொழுது தாயகம் திரும்பி வருகிறாரா? அப்பா, கேட்பதற்கே சந்தோஷமா இருக்குப்பா. ஆகையினாலே இப்பொழுது சென்று அண்ணனுக்கு பிடித்து அறிவு ஏற்பாடு செய்யப்பா. என் அறிவு என்னுடைய அண்ணன் சாப்பிட்டாருன்னு உனக்கு தான் தெரியும். என்னன்னு சமைக்கலாம்?
மீன் வாங்கி சாம்பார் வச்சிரு, கருவாடு வாங்கி பொரியல் பண்ணு.
டேய்,
டே பெல்பையா, மீனை வர சாம்பார் வை, சாம்பார் ஊத்திக்கின்னு மீன் கட்டிக்கின்னு சாப்பிட்டோம். மாத்தி மாத்தி திருப்பி திருப்பி சொல்லாதடா நீ.
அவன் சொல்லிய மகன் சாப்பிட்டான்.
ஆ
நீ ஏன் என்ன விடுங்க ஏம்மா, இந்த மகிழ்ச்சியான செய்தி இந்நாட்டு தளபதி இருக்காரு, தளபதி சொல்ல வேண்டும்.
ஆமா,
தளபதியாரை அழைத்து அழைத்துக் கொண்டு வாருங்க.
புறப்படுங்கப்பா.
புறப்படு போறாங்க.